ஒரு தனியார் நிகழ்ச்சியில் விஜயின் விருது வழங்கும் நிகழ்ச்சியை பற்றி பேசியிருப்பதாவது, இந்த விஷயத்தை இந்த டைம்ல பேசினா அது ரீச் ஆகும், அதே டைம்ல நமக்கும் ஒரு பேர் கிடைக்கும்னு vijay தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் இவர் விருது கொடுத்தப்போ நிறைய குறைகள் இருந்தது. குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா, எல்லாரும் காலில் விழுந்தாங்க, அதுக்கு vijay தடுக்காம இருந்தாரு, அப்படியெல்லாம் பேசப்பட்டது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த விழாவில் பார்க்கப்பட்டது. அதை எல்லாமே vijay சார் மாத்திக்கிட்டாரு. இந்த தடவை யாருமே காலில் விழல. ஒரு சில பேர் அழகா ரோஜா கொடுத்தா இவரும் உடனே உட்காந்துடுவாரு. தவிர்த்து யாரையுமே தன்னை விட கீழே போற மாதிரி vijay மெயின்டைன் பண்ணவே இல்லை. ஒரு சமநிலையை கொண்டு வந்துட்டாரு. போன வாட்டி பேசினதுக்கும் இப்போ பேசினதுக்கும் அவர்கிட்ட ஒரு மெச்சூரிட்டி தெரியுது. யாரு நம்ம எதிரி, யாரை நம்ம எதிர்க்கணும், எதற்காக இதை பேசுகிறோம், இதை பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுகிறாரு. அவரு ரொம்ப தெளிவாக புரிதலோடு பேசுகிறாரு. கூடிய சீக்கிரமா விஜயோட தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடக்க போகுது. மதுரையிலையா திருச்சியிலையான்னு தெரியல, அது ஒரு பெரிய மாநாடாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கலந்துக்க போறதா சொல்லியிருக்காங்க.